தன்னானே நானே நானே நன்னா தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
செய்தார் முந்தியூதித்த நாயகரே எங்கள் முக்கண்ணாருடதன் மகனே.
செய்ய தன்னானே நானே நானே நன்னா தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
செய்தார் கந்தருக்காக முன்பிறந்த எங்கள் கட்சி கணபதி முன்னடவா.
செய்ய தன்னானே நானே நானே நன்னா தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
செய்தார் வேலருக்காக முன்பிறந்த எங்கள் விக்கிர விநாயகர் முன்னடவா.
செய்ய தன்னானே நானே நானே நன்னா தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
செய்தார் அன்னை சரஸ்வதியானவளே தாயே அன்பாய் வரந்தரும் ஈஸ்வரியே.
செய்ய தன்னானே நானே நானே நன்னா தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
செய்தார் ஓதி வைத்தைய என் குருவே உன்னை ஒரு நாளும் நான் மறவே.
செய்ய தன்னானே நானே நானே நன்னா தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
செய்தார் பாடி வைத்தைய என் குருவே உன்னை பல நாளும் நான் மறவே.
செய்ய தன்னானே நானே நானே நன்னா தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
செய்தார் வள்ளி காதலனை கும்மி பாட எமக்கு வரமருள நீ வேண்டும் அம்மா.
செய்ய தன்னானே நானே நானே நன்னா தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
செய்தார் அன்னை சரஸ்வதியானவளே தாயே அன்பாய் வரம் தரும் ஈஸ்வரியே.
செய்ய தன்னானே நானே நானே நன்னா தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
செய்தார் நாவிலேழுதும் சரஸ்வதியே எங்கள் நன்மகனாருட தேவியரே.
செய்ய தன்னானே நானே நானே நன்னா தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
செய்தார் நல்ல ஓசையில் மங்காமலே எந்தன் நவினில் எழுதும் சரஸ்வதியே.
செய்ய தன்னானே நானே நானே நன்னா தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
செய்தார் நாவிலேழுதும் சரஸ்வதியே எங்கள் நன்மகனாருட தேவியரே.
செய்ய தன்னானே நானே நானே நன்னா தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
செய்தார் தன்னே நானே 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 நன்னா.
செய்ய தன்னானே நானே நானே நன்னா தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
தாந்தைய தகதிகதோ திகதிகதோ.
தகதிகதோம் திகதிகதை தாதாதையத்தையத்ததிகிடத்தை.
நானே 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 நன்னா.
செய்ய தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா தன்னே நானே நான நன்னே நானே நன்னா.
செய்தார் சின்ன சின்ன பக்கிகளே வந்திடாதி வனசிட்டு குருவிகளே மாண்டிடுவி.
செய்ய தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா தன்னே நானே நான நன்னே நானே நன்னா.
செய்தார் வண்ண வண்ண பக்கிகளே வந்திடாதி வனசிட்டு குருவிகளே மாண்டிடுவி.
செய்ய தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா தன்னே நானே நான நன்னே நானே நன்னா.
செய்தார் கானகத்தில் மேய்கின்ற பக்கிகளே நான் கன்னி வள்ளி கவுனறிந்தால் மாண்டிடுவி.
செய்ய தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா தன்னே நானே நான நன்னே நானே நன்னா.
செய்தார் வெக்கங்கட்ட கொக்குகளே வந்திடாது நான் விரட்டி அடித்தாலும் வாரிகளா.
ஆ செய்ய தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா தன்னே நானே நான நன்னே நானே நன்னா.
செய்தார் ஆளோளம் ஆளோளம் என்று சொல்லி வள்ளி அதட்டுகிறார் கிளிகளை பரணில் நின்று.
ஆ செய்ய தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா தன்னே நானே நான நன்னே நானே நன்னா.
செய்தார் திக்கு திசை வாத்திடுவாள் வள்ளி மாது அந்த தெய்வங்களை கும்பிடுவாள் பரணில் நின்று.
ஆ செய்ய தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா தன்னே நானே நான நன்னே நானே நன்னா.
செய்தார் காட்டுப்புறா கோகிலமே வந்திடாதி நான் கன்னி வள்ளி கவுனறிந்தால் மாண்டிடுவி.
செய்யார் தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா தன்னே நானே நான நன்னே நானே நன்னா.
செய்தார் மாடப்புறா மயிலினமே வந்திடாதி நான் மதுவள்ளி கவுனறிந்தால் மாண்டிடுவி.
செய்யார் தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா தன்னே நானே நான நன்னே நானே நன்னா.
செய்தார் மாடப்புறா மயிலினமே வந்திடாதி நான் மதுவள்ளி கவுனறிந்தால் மாண்டிடுவி.
செய்யார் தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா தன்னே நானே நான நன்னே நானே நன்னா.
செய்தார் தூர தூர கூடு கட்டும் தூக்கினமே நான் துர்த்தி அடைச்சாலும் வாரிகளா.
செய்யார் தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா தன்னே நானே நான நன்னே நானே நன்னா.
செய்தார் வர்ண வர்ண பட்சிகளே வந்திடாதீர் எங்கள் வளர்ந்தினை கதிரையெல்லாம் கொய்திடாதீர்.
செய்ய தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா தன்னே நானே நான நன்னே நானே நன்னா.
செய்தார் கண்ணங்கரு காகங்களே வந்திடாதீர் நான் கட்டாளகி கவுனறிந்தால் மாண்டிடுவி.
செய்யார் தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா தன்னே நானே நான நன்னே நானே நன்னா.
செய்தார் அன்னங்களே காகங்களே வந்திடாதீர், நான் அழகு வள்ளி கவுனறிந்தால் மாண்டிடுவி.
செய்ய தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நான நன்னே நானே நன்னாம்.
செய்தார் தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா தானே நானே நான நன்னே நானே நன்னா.
செய்ய தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நான நன்னே நானே நன்னாம்.